அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். Vijay அரசியல் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை விட அவருக்கு கூடும் கூட்டம் அசாத்தியமானதாக எல்லா பக்கமும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அந்த கூட்டம் ஓட்டாகுமா அப்படிங்கிற கேள்வி ஒன்று, Vijay கிட்ட முதிர்ச்சி இல்லைங்கிறது இன்னொன்று, Vijay எல்லாம் தேரமாட்டார் அப்படிங்கிறது இன்னும் பல விமர்சனங்கள் Vijay மீது இப்போ கடைசி பிரச்சாரத்தின் மூலமாக வந்துக்கிட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் நம்ம பொறுத்தளவு கடந்த 50-60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு அரசியல் கட்டிலில், ஆட்சி கட்டிலில் சினிமா தான் கோலோச்சுகிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. சினிமா நடிகனுக்கு அரசாள தெரியுமா என்று கேட்டவர்கள் உண்டு. mgr வந்தபோது கூத்தாடிக்கு ஓட்டா, கூத்தாடி வர்றான் ஏமாந்துராதீங்கன்னு சொன்னவங்க உண்டு. Jayalalitha வரும்போது ரொம்ப கொச்சையாக விமர்சனம் பண்ணவங்க உண்டு. ரஜினி அரசியலுக்கு வரவே கூடாது அப்படிங்கிறக்கான விமர்சனங்கள் ராமதாஸ் முதற்கொண்டு வச்சவங்க உண்டு. அதுக்கப்புறம் Vijayakanth வரும்போது அது ஒரு ஆர்கனைஸ்டு செக்டராக வரும்போது Vijayakanthுக்கெல்லாம் என்ன ஓட்டு விழுந்துற போகுது அப்படிங்கும்போது அவர் எதிர்கட்சி தலைவராக வரக்கூடிய அளவில் அவர் வந்து நம்ம கூட்டணிக்குள்ளே சேர்ந்தாருன்னா பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி அப்படின்னு கலைஞரே வசனம் சொல்லக்கூடிய அளவில் அது போச்சு. ஆக சினிமா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஆளுமை சக்தியாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருந்துட்டு வருது. ஆந்திராவில் கூட ராமராவ் ஜெயிச்சார், ஆனால் பின்னாடி தோத்தார். பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் சினிமா வேறு அரசியல் வேறுங்கிறத பிரித்து பார்க்கக்கூடிய அரசியல் அறிவு அங்கே இருக்குது. வேறு இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களில் என்ன நிலைமை அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்தாலும் தமிழ்நாடு மாதிரி சினிமாவை கொண்டாடி ஆட்சி கட்டில் அமர்த்துகிற பாங்கு நம்ம வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. அண்ணாதுரை வேலைக்காரி, கலைஞர் கருணாநிதி பராசக்தி, mgr மலைக்கள்ளன், நாடோடி மன்னன், Jayalalitha, அதுக்கப்புறம் Vijayakanth, ரஜினிகாந்த், கமலஹாசன், ஏன் இடையில நெப்போலியன் முதற்கொண்டு ராதிகா முதற்கொண்டு சரத்குமார் முதற்கொண்டு யார் வந்தாலும் அது திமுகவா அண்ணா திமுகவா அப்படியெல்லாம் பாரபட்சம் பார்க்காம அவங்கள எம்பி ஆக்குறது, எம்எல்ஏ ஆக்குறதும் கொண்டாடுறதும் திராவிட கட்சிகளுக்கு இயல்பாக மாறி இருக்குது. அந்த ஆசாபாசம் தான் இன்றைக்கி Vijay வர வச்சிருக்கு. ஆக இந்த சினிமா அரசியலை பற்றி தமிழ்நாட்டில் இந்த தத்துவார்த்தம் அப்படிங்கிறது சினிமா மூலமாக தான் வர முடியுமா அப்படிங்கிறத பற்றி மார்க்சிய பார்வையாளரும் எழுத்தாளரும் நமது நண்பருமான கணேஷ் அவர்களுடன் உரையாட வந்திருக்கோம். வணக்கம் தோழா.
வணக்கம்.
நான் பேசுனது ரொம்ப நீளமாக பேசிட்டேன்.
இல்லை, இது உரையாடல் தானே இது. அதாவது நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் நமக்கு என்னென்னா, Vijay ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கார். Vijay பற்றிய பல்வேறு விமர்சனங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். நம்ம முதல்ல நான் ஆரம்பிக்கும் போது ஏன் அதை சொல்கிறேன்னா, பெரும்பாலும் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நீங்கள் வந்து என்ன விமர்சனம் வைக்கிறீங்க அப்படின்னா, அவர் வந்து வெளியவே வரமாட்டார், மாலை கூட வீட்டுக்குள்ளேயே போட்டுக்குவார். வெளியே வந்தார் அப்புறமா. அப்புறம் என்ன சொன்னோம், 6 மணிக்கு அப்புறம் பேச மாட்டார், 6 மணிக்கெல்லாம் நிகழ்ச்சியை முடிச்சுக்குவார். அவர் 12 மணி வரைக்கும் பேசிட்டார். சனிக்கிழமை மட்டும்தான் டூர் போட்டிருக்காரு. அப்போ அவர் இன்னொரு மற்ற நாள்லாம் டூர் போட்டார்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் இந்த நட்சத்திரங்கள், இப்போ நீங்கள் வந்து ஆக்சுவலாக நம்ம பேச போகிறது அதுதான். இந்த நட்சத்திரங்கள் டெய்லி வெளியில் வந்து ட்ரெயினில் ஜனங்களோட போயிட்டு பஸ்ஸில் திரும்பி வந்து அன்றாட மக்களோட போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கான அந்த நட்சத்திர அந்தஸ்தே போயிடும். இப்போ Jayalalitha டெய்லிலாம் வெளியே வரல, mgr அம்மா திடீர்னு மாடியில் வந்து நிற்பாங்க, கையை அந்த கை காட்டுறதை பார்க்குறதுக்கு கூட்டம் வரும்.
mgr வெளியே வரல, கையாட்டுவாங்க.
கை காமிச்சிட்டாங்க, அதை பார்த்துட்டோம் சந்தோஷத்தில் திரும்பி போயிடும். இது ஒரு தனியான ஒரு விஷயம். அதுதான் Vijay. நீங்கள் அவரை பார்க்குறது கஷ்டமாக இருந்தால் தான் அவருக்கான அந்த அந்தஸ்து இருந்துகிட்டே இருக்கும். தேர்தல் நேரத்தில் வருவார் அவர்.
டெய்லி ரோட்டில் டீ கடையில் பார்க்குறதா இருந்தால் எதுக்கு வருது?
அதுதான். அதனால் அவர் வந்து இப்படி அவருடைய ரசிகர்கள் இப்படித்தான் இருப்பாங்க. நீங்கள் இந்த இன்னொன்று என்னென்னா, சினிமானா மட்டும் இப்படிப்பட்ட விமர்சனம் வர்றது முதல்ல தவறான விஷயம்னு பார்க்குறேன். ஒருத்தர் காலேஜுக்கே போகாமல் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுட்டார். அவருக்கு தீவிர பக்தர்கள் இந்தியாவில் நம்ம வச்சுருக்கோம். நம்ம அவர் பிரதமரும் ஆகிட்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நம்ம வந்து அரசியலை இது விஜய்க்கான ஸ்பேஸ் மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஸ்பேஸ் கிடைக்குது.
இருக்கா
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான ஸ்பேஸாக அதில் ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. இதில் கூட்டம் தான் நமக்கு எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்குது. இப்போ நீங்கள் கூட சொன்னீங்கல்ல, அசாதாரணமான கூட்டம் உண்மையிலேயே.
கூட்டம்?
அந்த கூட்டம் முழுக்க விஜய்க்காக கூடுதா அப்படின்னா நிச்சயமாக இருக்க முடியாது. எல்லாரும் மாதிரியும் கூட்டத்தை அவங்களும் சேர்ப்பாங்க. இப்போ நேற்று கூட அந்த வீடியோ வந்திருக்கு, 300 ரூபா கொடுக்கணும்னு சொல்லி கூட்டு வந்தீங்களே, ஏன் கொடுக்கல, ஏமாத்திட்டீங்களேன்னு ஒரு பெண்கள் கட்சி.
கும்பிட்றாங்க.
ஆமாம்,
இல்லை, எனக்கு அது கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. ஏன்னு கேட்டால், இந்த 300 ரூபா 500 ரூபா கொடுத்தேன்னு சொல்லி கூடுறதுக்கு Vijay என்ன ஆட்சி அதிகாரத்துலேருந்து ஏதாவது பணம் கொடுக்குறதுக்கு அங்கே பொட்டி பொட்டியாக வர்றாங்களான்னு தெரியல. ஆனால் என்னென்னா, இது எதிர்கட்சிகள் கூட அப்படி ஒரு கிரியேட் பண்ணி 10 பேர்த்த பேச விட்ருக்கலாம்னு கூட தோணுது.
நீங்கள் ஏசி சண்முகம், பச்சைமுத்து, ஜான் பாண்டியன் எல்லாருக்கும் கூட்டம் சேர்றது இதுக்கு தான். அவங்க இன்னைக்கு ஆட்சிக்கு வரவே போகிறது கிடையாது. கூட்டத்தை காமிக்கிறதுக்கு எதுக்கு அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு சீட்டாவது வாங்கிடணுங்கிறது, அதுக்கேற்ற மாதிரி கூட்டத்தை கூட்டுவாங்க. சரி, இவர் கூட்டத்தை கூட்டுறது எதுக்கு அப்படின்னு சொன்னால் தனக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு எல்லாரும் காமிக்கிறது. அதுதான், அது ஒன்று நடந்திருக்கு, அது இருக்கும், அது இருக்கும். ஆனால் அது மட்டுமே சொல்ல முடியாது. விஜய்க்கு வர்ற கூட்டம் அதையும் தாண்டி வருது.
இல்லை நிறைய பேர் கமெண்ட் அடிக்கிறாங்க, இதை வந்து காக்கா கூட்டம்னு RS Bharathi comment அடிச்சிருக்காரு.
சொல்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருடைய கமெண்ட்டுல ரொம்ப நியாயமாக தெரியுது, ரொம்ப அனுபவிச்சு சொல்றாரு அவரு, கமல்ஹாசன்.
யாரோட கமெண்ட்டு? என்ன சொல்கிறாரு?
இன்னும் அவருக்கு வந்த கூட்டம் அப்படி. நீங்கள் வந்து இப்போ நான் வந்து கமல்ஹாசன் நின்ன கோவை தெற்கு தொகுதியை சேர்ந்தவன் நான்.
என்ன என்ன அப்படி சொன்னார்? ம்.
எங்கள் வேட்பாளர் அவருக்கு கூட்டின கூட்டத்தை பார்த்தோம்னா அவர் ஒரு 20,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிப்பாருன்னு தான் நினச்சது. ஆனால் அந்த பார்க்க வந்தவங்க எல்லாரும் ஓட்டு போடல அவருக்கு. அவர் குறைந்த ஓட்டு வித்தியாசம் தோத்தார், அது வேற. ஆனால் பார்க்க வந்த கூட்டம் வந்து மிகப்பெரிய கூட்டம் அந்த தொகுதியில்.
தொகுதியில்.
அவர் வர்றாருன்னு சொல்லியாச்சுன்னா 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே காத்துக்கிட்டு இருப்பாங்க அவரை பார்க்கறதுக்காக. அப்படி ஒரு இது. உண்மையிலே அவர் சொல்றது கரெக்ட். கூட்டம் தீர்மானிக்காதுன்னு அவர் சொல்றாரு, அது உண்மைதான்.
ம்.
அது ஒரு பக்கம். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் இன்னைக்கு எல்லாருக்கும் கூட்டம் கூடுது. இந்த புதிதாக தேர்வாகன
ரெண்டு விஷயம். ஒன்று கூட்டம் கூடுது, கூட்டம் கூட்டுறாங்க.
கூட்டுறாங்க. அதான் ரெண்டு.
ரெண்டு ரெண்டு இருக்கு.
இப்போ நீங்கள் இவர் நம்ம இல்லை, நான் ஒன்று கமல்ஹாசன் சொன்னேன், இன்னொருத்தருடைய குமுறல் அது. இன்னொருத்தர் அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கும் கூட்டம் கூடுதுங்க அப்படி சொல்றாரு அவர். ரஜினிகாந்த் ஒரு பொதுக்கூட்டம் போட்டால் இதெல்லாம் விட அதிகமாக கூட்டம் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஆமாம்.
எங்கள் மாநாட்டுக்கு 50,000 பேர் வந்தாங்க, நாங்கள் வந்து காசு கொடுக்கல, வண்டி வச்சு கூப்பிடல, தானாக வந்த கூட்டம். ஆனால் 50,000 பேர் வந்தாங்க, அதுவே எங்களுக்கு அதிகம் நினைக்கிறோம்னு புதிதாக தேர்வாக இருக்கிற வீரபாண்டியன் சொல்றாரு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலர் அவர் சொல்றாரு.
ம். ம்.
இந்த ரெண்டையும் நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, அரசியல் கூட்டங்களுக்கு தானாகவும் வருவார்கள். நீங்கள் பணம் வச்சு தான் கூட்டணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அந்த ட்ரெண்ட் இன்னைக்கு நீங்கள் சில பேர் சொல்கிறாங்கல்ல, இன்றைக்கெல்லாம் பணம் கொடுத்தா தான் வருவாங்க. நாம் வந்து கோவையில், சரவணம்பட்டியில், கவுண்டம்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி கூடின கூட்டத்தோட கூட்டமாக நின்று நான் பார்த்த வரைக்கும் பணம் மட்டும் கிடையாது, இயல்பாக அதிமுக காரங்க அந்த கொடியோட வந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. நம்ம இது இருக்கும். நீங்கள் யாருக்கு கூட்டம் கூடுறது வெறும் பணத்தால் இருக்கலாம்னா, அவருக்கு எந்த அடிப்படை ஆதரவும் இல்லாத ஒருத்தர் திடீர்னு ஒரு 1 லட்சம் பேரை கூட்டுறான்னா வெறும் பணத்தால் மட்டுமா இருக்கலாம். அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ அப்படி மட்டும் கூட்டம் கூடிராது, தானாகவும் வரும்.
ம்.
அதே நேரத்தில் விஜய்க்கு அது வருதுங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கணும்.
இல்லை, அது நீங்கள் இந்த கூட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நம்ம சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் வேறையாக இருக்குது.
நம்ம ஆமாம்,
அதாவது
இல்லை சினிமாங்கிற சப்ஜெக்டில் வரணும் நம்ம.
இந்தியா அரசியலில் வந்து நம்மளுக்கு வந்து முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த அரசியல் தத்துவார்த்தத்தையோ அரசியல் பார்வையோ ஊட்டக்கூடிய பகுதி பத்திரிகையா, புத்தகங்களா அல்லது கல்வியா, இப்படியெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலை பொறுத்தளவு சினிமா அப்படின்னு ஒத்த வார்த்தையில் சொல்லிட முடியுது.
சினிமா
அப்போ இதுதான் தீர்வா தமிழ்நாட்டுக்கு? அப்போ மற்ற மாநிலங்கள்லாம் எதை வச்சு அரசியல் பயன்படுத்துகிறாங்க மக்களை. ஒரு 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 கோர்வையான ஒரு கூட்டம் mgr க்கு வந்தது. mgr க்கு வந்து 2 நாள் 3 நாள் ரோட்லேயே படுத்து கிடந்து பார்த்த பெண்களையும் ஆண்களையும் நம்ம அந்த காலத்தில் பார்த்தோம். டிக்கெட்டுக்கு அடிச்சுக்கிட்டு போய் பஸ்ஸு அந்த தர டிக்கெட்டுக்கோ பெஞ்சு டிக்கெட்டுக்கோ ஏறி மிதித்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டி ஓட்டுட்டு போய் அந்த டிக்கெட்டை வாங்குறதுக்குள்ளே 4 பேர் செத்தது, 10 பேர் ரகலை பண்ணினது, சட்டை கிழிச்சுக்கிட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு வெறி கொண்ட ரசிகர் கூட்டத்தை நம்ம mgr காலத்தில் பார்த்தோம். அதே சிவாஜி கணேசனுக்கும் அதே மாதிரியான கூட்டங்களும் அடிச்சுக்கிறதும் போக்கும் இருந்தது. இந்த பொறுப்பற்ற ரசிகர் கூட்டம் வந்து எப்படி இந்த சமூகத்தை தாங்க போகுதுங்கிற ஒரு கோபதாபம் அன்னைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய விற்பனர்கள் வந்து நிறைய வச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. Vijayakanth வரும்போது கூட Vijayakanth உக்கு இவ்வளோ கூட்டமாக அப்படி தான் பார்த்தாங்க. அவர் எங்கே ஒரு பொதுக்கூட்டம், அவர் மாநாடுன்னு போட மாட்டார், பொதுக்கூட்டம்னு போட்டார்னா பொதுக்கூட்டத்துக்கு 1.5 லட்சம் பேர் திட்டமிட்டு வரும். Vijayakanth கூட்டத்தை கூட்டுறதுக்கு முன்னாடி வரைக்குமே Vijayakanth உக்கு என்ன கூட்டம் வரப்போகுதுன்னாங்க. கூட்டம் வந்த பிறகு இது ஓட்டாகுமான்னாங்க. ஆனால் 8.33% முதல்ல தட்டி எடுத்துட்டாரு. அதுக்கு அடுத்தது கூட்டணி போட்டார், வந்தார். இது எல்லாம் நான் ஏன் சொல்ல வர்றேன்னா, எது அதாவது கூட்டம் வருதோ வரலையோ, நடிகர்கள் மூலமாக தான் தமிழ்நாடு ஆளப்படுது, சினிமாக்காரர்கள் மூலமாக தான் தமிழ்நாடு ஆளப்படுது அப்படிங்கிறத வந்து நம்ம மாற்று கருத்தே வைக்க முடியாது. அண்ணாதுரை ஒரு சினிமா கதை வசனகர்த்தா, வேலைக்காரிங்கிற படம் எடுத்தவர். அவர் கலை இலக்கிய, அதாவது இயல் இசை நாடகம் இந்த 3 கலந்த கலவையில் பேச்சாற்றல் உள்ளவர். அப்படிப்பட்ட ஒரு அறிஞர் அவர். கலைஞர் கருணாநிதி பராசக்தி வசனம் எழுதி, பராசக்தி படத்துக்கு வசனம் எழுதி திரும்பின பக்கமெல்லாம் அன்னைக்கு இருந்த இளைஞர் பட்டாளம், எங்கள் அப்பா காலத்து இளைஞர் பட்டாளமெல்லாம் அப்பனை பாடின வாயாலின் சுப்பனை பாடுவனோ அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச காலம். எந்த படமாவது கோர்ட்டு சீன் இருக்குமா? கோர்ட்டு சீன் இருந்தால் வசனம் இருக்குதா? வசனம் எழுதுனது யார்? கலைஞர் கருணாநிதியா? அப்படிப்பட்ட படத்துக்கு போவேன் அப்படின்னு சொன்னால் இளைஞர்கள் இருந்த காலம் அது. கலைஞருக்கு அந்த நிலைனா, mgr வந்த பிறகு அந்த ஆக்ஷன் ஹீரோ அப்படிங்கிற அடிப்படையில் mgr உக்கு மாபெரும் சக்தி அது வந்துச்சு. அவர் திமுக உள்ளரசியில் கலைஞர்கிட்ட, mgr கிட்ட, ஏன் பெரியார்கிட்ட, அவங்ககிட்டெல்லாம் அந்த அரசியலை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஒரு அரசியல் மயம் அப்படிங்கிறது என்னன்னா, அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து சினிமா மூலமாக கொண்டு வந்து கொடுத்து தான் ஒரு இமேஜினேஷனாக வந்தார். ஆனால் இந்த 3 தலைவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாமல் mgr ங்கிற ஒரு பிம்பத்துக்கு கூட கதாநாயகியாக நடித்த ஒரு அந்தஸ்தை மட்டுமே வச்சுக்கிட்டு Jayalalitha ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி அவரை ராஜ்யசபா எம்பி ஆக்குனது, அவர் தான் வாரிசுன்னு செங்கோல் கொடுத்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது. ஆக அப்பவும் சினிமா தான் ஆண்டுது. Jayalalitha போன பிறகு ஒரு 4 வருஷ காலம் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி பச்சை துண்டை போட்டுட்டு நான் விவசாயின்னு சொல்லிட்டு ஆண்டிருக்கார். அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவை ஒழிய அவர் முதலமைச்சர் கிடையாது. எம்எல்ஏக்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கிறது முதலமைச்சர் அப்படின்னு சொன்னால் கூட தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவு எம்எல்ஏக்கள் யார், எம்எல்ஏக்களுக்கு யார் சீட் கொடுக்கறது அப்படிங்கிற முடிவு பண்ணுற இடத்துல தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு சினிமா சார்ந்தவராக இருந்திருக்கார். இவங்க சொன்னால் வேத வாக்குன்னு சொல்லி முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிறது இருந்திருக்கு. ஆனால் அதில் மாறுபட்டு வந்தவர் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அவர் ஒரு தலைமை இடத்துல வரல. இப்போ அந்த இடம் வெற்றிடமாயிருக்கு.
ஸ்டாலின் கூட ஏறத்தாழ 2 சினிமாவில் நடிச்சிருக்காரு. அவர் என்னதான் நீங்கள் கலைஞருடைய மகன், அரசியல் பின்னணி இவ்வளவு இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அவரும் சினிமா கலைஞர், நாடக கலைஞருங்கிறத நீங்கள் ஒத்துக்கத்தான் வேணும். அடிப்படையில் அங்கிருந்து தான் புறப்படுறார். மூக்கா முத்திலிருந்து அவங்க குடும்பமே சினிமா குடும்பம். அப்படிங்கும்போது இந்த கண்ணோட்டம் என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு Vijay வந்து இவ்வளோ கூட்டத்தை, அதாவது Vijayakanth கூட்டின கூட்டம் மாதிரி பல மடங்கு கூட்டத்தை இன்னைக்கு வரக்கூடியது, நீங்கள் பணம் கொடுத்து பாதி கூட்டம் கூட்டலாம், பணம் கொடுக்காம கூட்டலாம். மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், இத்தனை பேர் செயலாளர்களை வச்சுக்கிட்டு நீங்கள் கூடுற கூட்டத்தை சிங்கிள் ஆளாக வந்து Vijay நொறுக்கிறார். எல்லாமே புத்தம்புது தலைகளாக இருக்குது, எல்லாமே இளைஞர் பட்டாளமாக இருக்குது. இதை வந்து நம்ம வெறுமனே விசில் அடிச்சாங்க கூட்டம் அல்லது காக்கா கூட்டம், இது வந்து ஓட்டாகாது அப்படின்னு சட்டுன்னு ஒதுக்கி வச்சுட்டு போயிட முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுடைய சரித்திரம் அதை சொல்லுது நம்மளுக்கு. அந்த அடிப்படையில் தான் நம்ம இதை பார்த்து நம்ம இதை பேச வந்திருக்கிறோமே ஒழிய, இன்னொரு பக்கம் இந்த கூட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்து கூட்டம் ஓட்டாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்கன்னா, கூட்டம் எப்போதும் ஓட்டாகிறது இல்லை. ஆனால் கமலஹாசன் வெறுமனே ஒரு கட்சி ஆரம்பித்து வந்த உடனே இரண்டாவது இடத்துக்கு கொடியான்ட்டார். அது சாதாரண கமலஹாசன் மாதிரி காசு வேலாயுதம் போய் நின்றுருந்தா 5000 ஓட்டு கூட கிடச்சிருக்காரு. ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டார். அநேகமாக வானதி அந்த தொகுதியில் பாஜகவில் எஸ்பி வேலுமணி சப்போர்ட்டில், ஏடிஎம்கே சப்போர்ட்டில் பணப்பட்டுவாடா, ஓட்டுக்கு பணப்பட்டுவாடா நடக்கலைன்னா அந்த ஏரியாவில் கமலஹாசன் ஜெயிக்கிறது நீங்கள் தெற்கு தொகுதியாக இருக்கிறனால உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படின்னா நடிகருக்கு வேல்யூ இருக்கா? இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மகேந்திரன் ஓட்டை காலி பண்ணார் பல பேர்த்துக்கு. பி டீமா ஏ டீமாங்கிற அளவுக்கு அந்த கட்சியுடைய ஓட்டுகள் பிரித்து அதிமுகவை ஜெயிக்க வச்சுது அப்படிங்கிறதும் வரலாறு. அப்படிங்கும்போது இந்த கூட்டம் ஓட்டாகுமானா ஓட்டு ஆயிருக்குது, வெற்றிக்கான பக்கத்துக்கு போகலையோ ஒழிய வெற்றிக்கான பக்கத்தில் நின்றுருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கத்தான் வேணும். அப்படின்னா ஓட்டு ஆகுது. கமலஹாசன் ரிட்டையர்ட் ஆன பிறகு வர்றாரு, ரஜினிகாந்த் ரிட்டையர்ட் ஆன பிறகு வர்றாரு, Vijayakanth ரிட்டையர்ட் ஆன பிறகு வர்றாரு, mgr கூட ரிட்டையர்ட் ஆன பிறகு தான் அரசியலுக்கு வந்தார். ஆனால் Vijay ஃபீல்டில் டாப்பில் இருக்கும்போதே வர்றாரு. அதனால தான் இவ்வளோ கூட்டம் வருது. அநேகமாக கூட்டம், இந்த கூட்டம் எதுக்கு கூட்டுறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நயன்தாரா வந்து சேலத்தில் வந்து கூடுனோடனே 6.5 லட்சம் பேர் 7 லட்சம் பேர் கூட்டிட்டாங்க. அந்த முதலாளி எனக்கு தெரியும், இப்போ பரந்தாமன் அவர் வந்து அந்த இது ஓப்பன் பண்ணும்போது என்னையும் கூப்பிட்டார். ஐயா நயன்தாரா வர்றப்ப நான் வந்து எங்கேங்க கூட்டத்தில் நசுங்கிக்கணும். ஆனால் சொல்ல முடியாத 5-6 லட்சம் பேர் அங்கே திரண்டிருக்காங்க. அதையும் இன்னைக்கு சீமான் விமர்சனம் பண்ணுறாரு. ஆனால் நயன்தாரா வந்தது ஒரு சில்க்கு கடையுடைய திறப்பு விழாக்கு. நயன்தாரா ஒரு கட்சி ஆரம்பித்து கட்சி கொள்கையை வந்து நான் பிரகடனப்படுத்துகிறேன், மாநாடு நடத்துகிறேன், என்னோட கட்சியில் இவங்க தான் வேட்பாளர், இவங்க தான் நிர்வாகின்னு போட்டு அந்த நோக்கத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்கன்னு வைங்களேன், அந்த கூட்டம் வேற மாதிரியாக பார்க்கணும். ஒரு நகைக்கடை விளம்பரத்துக்கு வரும்போது வர்ற கூட்டத்தை வேற மாதிரியாக பார்க்கணும்.
அவர் பேர் என்ன, காமெடி நடிகர் ஒருத்தர் வர்றாரு, அவர் வந்தால் கூட கூட்டம் சேருங்கிறாங்க. ஆனால் அவர் எதுக்காக வந்தார்? குமரிமுத்து வர்றாரு, திமுகவுக்காக ஒரு கட்சி பீரங்கியா செயல்படுறாரு, பேசுறாரு, கேட்கறது கூட்டம் கூடுது. ஆனால் அதுக்குள்ள ஒரு பெரியாரிசம் இருக்குது. அப்போ எதுக்காக அவங்க வர்றாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குது. Vijayakanth, Vijay இப்போ வந்திருக்கிறது ஒரு நோக்கம் இருக்குது. அரசியல் கட்சி ஆக்கிட்டாரு, அரசியல் மயப்படுத்துறாரு. அப்படிங்கும்போது அந்த எண்ணத்துக்குள்ளே வரும்போது இது ஓட்டாகுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. கண்டிப்பாக ஓட்டாகும். ஆனால் அது ரெண்டாவது இடமா மூணாவது இடமான்னு தெரியாது. அப்போ இந்த தமிழக அரசியலை சினிமா தான் தீர்மானிக்கணுமா? ஏன் இவ்வளவு பெரிய தலைவர்கள்லாம் வந்திருக்காங்களே, இந்த தலைவர்களுக்கு பின்னாடியே, கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய சித்தாந்த தத்துவார்த்தம் இருக்கு, அவங்கெல்லாம் ஏன் இந்த இளைஞர்களை வந்து அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் 60 வயசான என்ன மாதிரியான ஆளுகள் இருந்து 80 வயசு 90 வயசான எங்கள் அப்பா காலத்திலிருந்து ஏன் அவங்களையெல்லாம் அரசியல் மயப்படுத்த முடியல? சுதந்திர போராட்ட காலத்தில் காமராஜர் வந்தார், கக்கன்ஜி இருந்தார். அதே காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அவ்வளோ பலம் பொருந்தியதாக தமிழ்நாட்டில் இருந்தது. எதிர்கட்சி வரிசையில் அதுதான் உட்கார்ந்துருந்தது. சுதந்திர போராட்ட தியாகிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சுதந்திர போராட்ட தியாகிகள் எதிர்கட்சியாக இருந்த காலகட்டத்தில் இருந்த தத்துவார்த்த பார்வை மக்களுக்கு எப்படி இந்த சினிமா பக்கம் திரும்பிச்சு அப்படிங்கிற விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பேசுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்லை, இதில் வந்து என்னென்னா, நீ ரொம்ப தமிழ்நாட்டை சினிமா தீர்மானிக்குது அப்படிங்கிறது தான். இப்போ இந்தியாங்கிறது நம்ம ஒரு நாடு. அப்போ இயல்பாகவே என்ன கேள்வி வருதுன்னா, இங்கேருந்து வெளியில் எது தீர்மானிக்குது அப்படிங்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விசிபிலிட்டின்னு சொல்கிறது நம்ம தன்னுடைய முகத்தை திரை மூலமாக வெளியே காட்டிக்க முடியுது, இல்லை காட்டிக்கிட்டவங்க அதை பயன்படுத்திக்க முயற்சிக்கிறாங்கங்கிறது தான் இங்கே நடக்கிற ஒரு விஷயம்.
ம் ம் பயன்படுத்திக்க முடியும்.
இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கோமே, அங்கே ஏன் பெரிய சினிமா ஒரு நடிகரால் அங்கே ஏன் ஜெயிக்க முடியல, இல்லை நிற்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அங்கே வந்து சாதி ரீதியான வாக்களிப்புகள்.
ம் சினிமா வருது, ஜெயிக்க முடியல. ம்
அங்கே சாதி ரீதியாக எப்படின்னா, ஒரு கிராமத்தில் ஒரு பெரியவர் இருப்பார், அவர் வந்து ஒரு உயர் சாதியாக இருப்பார்.
ம்
அவரை போய் பார்த்து இந்த ஊரில் உள்ள ஓட்டெல்லாம் எங்களுக்கு போட வச்சிருங்கன்ட்டு போயிடுவாங்க. இதுதான் இன்றைக்கும் உள்ள நிலைமை. இந்த ஹரியானாவில் காப் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க, பஞ்சாயத்தில் முடிவு எடுப்பாங்க, அவங்க அப்படி போடுவாங்க. ஒருவேளை தற்செயலாக ஒரு நடிகர் நின்று அவருக்கு போட சொன்னால் நடிகர் ஜெயிச்சிருவார், அவ்வளோதான் அங்கே உள்ள நிலைமை.
அங்கே அவங்க சொன்னால் போட்டுருவாங்க.
இப்படிப்பட்ட தேவைகள் அங்கே வந்து வரல. அதுதான் நான் பார்க்குறேன் அங்கே. நான் இப்போ இன்னொரு பக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ சாதிகள் ஒருங்கிணைப்பு வேறு வகையில் நடந்ததுனால நம்ம வந்து மத ரீதியாக ஒருங்கிணைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஓட்டு இப்போ வாங்குற நிலைமை இப்போ உத்தரப்பிரதேசம் மாதிரி இடங்கள் எல்லாம் உருவாயிருக்கு.
ம் வந்திருக்கு வந்திருக்கு வந்திருக்கு. ராமர் கோயில் அந்த பிரச்சனைகள்லாம்
இதெல்லாம் ஆமாம். அப்பையும் இங்கே இந்த மாதிரியான ஒரு விசிபிலிட்டி உள்ள ஒரு ஆள் தேவைப்படலை.
யாருக்கு? உத்தரப்பிரதேசம்
உத்தரப்பிரதேசத்துலேயோ பீகார்லேயோ ஒரு ஆள் இப்படி தேவைப்படல.
தேவைப்படல.